காத்திடுவாய் தெய்வமே, காத்திடுவாய் எங்கள் குல தெய்வமே, காத்திடுவாய் எங்கள் தெய்வமே, குல தெய்வமே. காலங்கள் உருண்டோடும் கஷ்டங்கள் பறந்தோடும், காலங்கள் உருண்டோடும் எங்கள் கஷ்டங்கள் பறந்தோடும். உன் காலடி வணங்கியதால், உன் காலடி வணங்கியதால் காத்திடுவாய் எங்கள் ஐயனே, காத்திடுவாய் எங்கள் அல்லல் தீர்க்கும் ஐயனே. அனுதினம் உனை நாங்கள் தொழுதிடும் போதெல்லாம், அனுதினம் உனை நாங்கள் தொழுதிடும் போதெல்லாம் அரவணை தெங்களை காத்திடுவாய், அரவணை தெங்களை காத்திடுவாய் தெய்வமே, எங்கள் குல தெய்வமே. பற்ப குளம் வாழும் பரவசம் தரு எங்கள் ஐயனே, பற்ப குளம் வாழும் பரவசம் தரும் எங்கள் ஐயனே, அல்லல் தீர்க்கும் ஐயனே, எங்கள் அல்லல் தீர்க்கும் ஐயனே. செல்லும் இடமெல்லாம் நின்துணை கொண்டு செயல் செய்ய அருள் தந்து காத்திடுவாய் ஐயனே. உன்னை அனுதினம் பூசிக்க, உன்னை அனுதினம் பூசிக்க உன்னருள் தந்தமை காத்திடுவாய் தெய்வமே, காத்திடுவாய் எங்கள் தெய்வமே, காத்திடுவாய் எங்கள் அல்லல் தீர்க்கும் ஐயனே.